Vaara Valam வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். மட்டக்களப்பு காத்தான்குடி நகரில் சுகாதார அதிகாரிகள் பாரிய சுற்றி வளைப்பு, நான்கு கடைகளுக்கு சீல் வைப்பு, ஐம்பத்தி நாலு பேர் மீது வழக்கு தாக்கல். இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு காத்தான்குடி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுக்குட்பட்ட ஹோட்டல்கள், உணவகங்கள், சிற்றுண்டி சாலைகள் மீது நேற்று மாலை சுகாதார அதிகாரிகள் மேற்கொண்ட பாரிய தேடுதல் மற்றும் சுற்றி வளைப்பின் போது நான்கு உணவகங்களுக்கு சீல் வைத்து மூடப்பட்டன. ஐம்பத்தி நாலு பேர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். மட்டக்களப்பு மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் எஸ் முரளீஸ்வரனின் பணிப்புரையின் கீழ் காத்தான்குடி சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் யு எல் நசூர்தீனின் வழிகாட்டலில் மட்டக்களப்பு காத்தான்குடி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளைச் சேர்ந்த பொது சுகாதார பரிசோதகர்கள் ஐந்து பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு குறித்த தேடுதல் சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தனர். மனித பாவனைக்கு உதவாத உணவுப் பொருட்களை விற்பனை செய்தமை, பழுதடைந்த காலாவதியான பிளாஸ்டிக் பாத்திரங்களில் உணவுப் பொருட்களை விற்பனை செய்த வர்த்தக நிலையங்கள் வர்த்தகர்கள் ஒன்பது பேர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதுடன் நான்கு உணவகங்கள் சீல் வைத்து மூடப்பட்டுள்ளன. இதே நேரம் மருத்துவ சான்றிதழ் இல்லாமல் உணவகங்கள், சிற்றுண்டி சாலைகளில் பணியாளர்களாக பணிபுரிந்த நாற்பத்தி ஐந்து பேர் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் மீதும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் தெரிவிக்கின்றனர். சுமார் ஆறு மணித்தியாலங்கள் வரை இடம்பெற்ற இச்சுற்றி வளைப்பின் போது பெருமளவிலான பழுதடைந்த மனித பாவனைக்கு உதவாத காலாவதியான உணவுப் பொருட்கள் சுகாதார அதிகாரிகளினால் கைப்பற்றப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.